வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது பூசணிக்காய் சட்னி. அதை எப்படி செய்கிறது? இது சுகர்காரங்களுக்கு, உப்பு உள்ளவங்களுக்கு, உப்பு நீர் உடம்புல இருக்கும் பாருங்கள் அவங்களுக்கு, ப்ரெஷர்காரங்களுக்கு, இதுக்கு இவங்களுக்கு எல்லாமே சூப்பராக உடம்ப கண்ட்ரோலுக்கு எல்லாத்தையுமே சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டாடுறது அருமையான சட்னி இது. இந்த சட்னியை செய்து நீங்கள் இட்லி, தோசை எதுக்கு வேணுமா போட்டுக்கலாம், சாப்பாடு போட்டுக்கலாம், எதுக்குமே போட்டு சாப்பிட்டாலுமே உங்களோட ப்ரெஷர் அளவு, சுகர் அளவு, கொலஸ்ட்ரால் எல்லாமே நார்மல் கொண்டாந்துடும். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம், மிளகாய் சட்னி அரைச்சிருக்கோம், தக்காளி சட்னி அரைச்சிருக்கோம். ஆனால் பூசணிக்காய் சட்னி இது நாள் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியாது. இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்யணும்னா, ஒரு கீத்து பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. வாங்கி அதை இந்த தோல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணுங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொட்டையோடு இருந்தாலும் பரவாயில்ல, போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிறகு மிளகா ஒரு 2 மிளகா போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 2 சின்னதாக 2 போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அதை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிருங்க. வணக்கிட்டு இந்த பூசணிக்காயும் போட்டு நல்லா வணக்கிருங்க. சின்ன சின்ன துண்டாக கட் பண்ண பிறகு அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு கொட்டை புளி கொஞ்சம் ஒரு கொட்டை அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணணும், அது ஒரு கடாய் சட்டி வச்சு எல்லாத்தையும் இப்போ நம்ம சொன்னது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கணும். வணக்கி இந்த பூசணிக்காயும் போட்டு நல்லா வணக்கிடணும். வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி இதை மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. பிறகு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதை வர சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்து அதை பொடி பண்ணிடுங்க.
ரெண்டையுமே கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு ஒன்றா வறுத்து விட்டு அதை பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணி இந்த சட்னியில் கலந்துருங்க. கலந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் சேர்க்காம சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். பாதி பேர்த்துக்கு பிடிக்கல அப்படின்னா தேங்காய் கலந்துக்குங்க. தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.